பட்டதுக்கு பிற்பாடு மாதா மாதம் புது பலன், மாதா மாதம் புது அபிஷேகம். ஆண்டவரே, அந்த கேப், அந்த வெறுமையான அந்த வெற்றி இடத்தை நீங்க நிரப்புறதற்கு வல்லவர் ஆண்டவரே. இந்த ஜெபத்துக்கு பிற்பாடு ஆண்டவரே, அதை நினைச்சா கூட நினைவு வராத அளவிற்கு அந்த தனிமைன்ற அந்த ஃபீல் எங்க பிள்ளைங்க ஒருத்தருக்கு கூட இல்லாதபடிக்கு ஆண்டவர் எங்க தாயார்களை, எங்க சிஸ்டர்ஸ் ஒவ்வொரு வரையும் நீங்க பலப்படுத்துகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அந்த கணவனார் இருக்க வேண்டிய அந்த இடத்துல நீங்க அந்த இடத்துல இருங்க ஆண்டவரே, நீங்க அந்த இடத்துல இருங்க ஆண்டவரே. நீங்க இருந்தீங்கன்னா ஒரு மனுஷன் இருக்கிறது போல அல்ல, நீங்க இருந்தீங்கன்னா அந்த இடத்துல எல்லாமே வெற்றியா நடக்கும். தாண்டக்கூடிய சகல கிருபையும் கர்த்தர் தார். உங்க கிருபை கூடவே இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் அப்படியே உட்காரலாம். ஆமென், ஹல்லேலூயா. இதுவரையிலையும் உங்களையும் ஆச்சரியமாய் நடத்தின கர்த்தர் இனிமேலும் கர்த்தர் ஆச்சரியமாய் நடத்துவாராக. நிறைய பேர் பாதி வழியிலே உங்களை மறந்த போதிலும், உங்களை விட்டு போன போதிலும், விசாரிக்காமற் போன போதிலும், வேதம் சொல்லுகிறது வருஷத்தினுடைய துவக்கம் முதல் முடிவு வரை ஆண்டவர் வந்து கிருபையாய் உங்களை விசாரித்தார். கர்த்தர் ஆறுதல் படுத்தினார். நிறைய பேர் நீங்க முடிஞ்சிருவீங்கன்னு நினைச்சாங்க, எப்படி இந்த கடலை தாண்டுவோம் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சாங்க. ஆனா ஆண்டவர் வந்து இதுவரையில் உங்க கூட இருந்து, அவங்க இருந்து என்ன காரியம் நடக்குமோ அதை விட வெற்றியாய் ஆண்டவர் உங்களை நடத்தி இருக்கிறார். ஆமென். அவங்க இருந்தா கூட இப்படி நடந்திருக்காது அப்படின்ற அளவிற்கு ஆண்டவர் வந்து உங்களை போஷித்து கிருபையாய் கர்த்தர் நடத்தினார். அந்த தேவன் மறுபடியும் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை மரண பரியந்தம் உன்னை நடத்துவேன். மரண பரியந்தம் உங்களை நடத்துவார். ஆமென், ஹல்லேலூயா. எப்பொழுதுமே ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து ரொம்ப கவனமா இருங்க. நம்ம யாரிடத்துலையும் போய் கையேந்த வேண்டியது இல்லை, நம்ம யாரிடத்துலையும் போய் நிற்க வேண்டியது இல்லை. ஆண்டவர் வந்து எப்பொழுதுமே ஒரு காரியத்தை நம்மை விட்டு ஆண்டவர் எடுக்கும்போது, ஆண்டவர் எப்பொழுதுமே நம்மளை தனிமைப்படுத்தும் போது, ஆண்டவர் வந்து ஒரு மாற்று வழியை உண்டு பண்ணாம ஒரு வாசலை ஆண்டவர் அடைக்கவே மாட்டார். எப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒரு வாசலை கர்த்தர் அடைச்சாலும் நான் நம்புறேன், இன்னொரு வாசலை ஆண்டவர் திறக்காம கர்த்தர் ஒரு வாசலை அடைக்க மாட்டார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் அதைத்தான் சொல்றாரு. அப்படின்னு சொன்னா, எகிப்தினுடைய ஜனங்கள் வந்து 7 வருஷம் பஞ்சத்தினால பாடுபட போறாங்க. 7 இயர்ஸ் வந்து ஒரு கொடுமையான பஞ்சம் வருது. அந்த சொப்பனத்துல பார்க்கும்போது அவ்வளவு கொழு கொழுன்னு இருக்கிற அந்த பசு வந்து அப்படியே மெலிஞ்சு எலும்பு கூடு மாதிரி நிக்குது. அந்த அளவிற்கு பஞ்சம் வரப்போகுது. ஆனா வேதம் சொல்லுது, அந்த பஞ்சம் வர்றதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றாரு, 7 வருஷம் ஆசீர்வாதமான காலம். அப்போ பஞ்சத்தை மட்டும்தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. ஆனா ஒரு ஆவிக்குரிய பிள்ளைக்கு என்ன கண்ணு திறக்கும் அப்படின்னு சொன்னா, பஞ்சத்தை மட்டும் அவங்க கண்ணு பார்க்காது. 7 வருஷம் அந்த பஞ்சத்திலிருந்து விடுதலையாகக்கூடிய ஆசீர்வாதமானதை பார்க்கிறதுக்கு கண்கள் திறக்கும். பிசாசு சத்துரு ஒருவேளை உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி போராட்டத்தை மட்டும் காமிக்கலாம், என்ன செய்வேன்ற அந்த கேள்விக்குரிய மட்டும் காமிக்கலாம். நீ என்ன செய்ய போற, நீ என்ன பண்ண போற, நீ எப்படி தாண்ட போற அப்படின்றத மட்டும் பிசாசு உங்க கண்ணுக்கு முன்னாடி காமிக்கலாம், பஞ்சத்தை மட்டும் காமிக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, இல்ல, ஹல்லேலூயா, தப்பிக்க கூடிய வழியையும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, திராணிக்கு மேலாக அவர் சோதிக்கப்படுவதற்கு அவர் விடமாட்டார், தாங்கிடுகிற பலன் தருவார், தப்பி செல்லுவதற்கு வழிய கர்த்தர் வச்சிருக்கிறார். ஐயோ, எல்லா வாசலும் அடைக்கப்பட்டுச்சே, எனக்கு ஒன்றும் தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன், எப்படி இந்த காரியத்தை எல்லாம் செய்வேன், என்னை பொத்தி பொத்தி வச்சு வளர்த்தாங்களே, எனக்கு உலகத்தினுடைய நாலேஜே எதுவுமே தெரியாதே அப்படின்னெல்லாம் நீங்க கலங்கவே வேண்டாம், கலங்கவே வேண்டாம். ஒரு வழி அடைஞ்சிருச்சுன்னா இன்னொரு